புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 4 தொடக்கம் 15. அக்காலத்தில் பெருந்திரளான மக்கள் எல்லா ஊர்களில் இருந்தும் இயேசுவிடம் கூடி வந்தபோது அவர் உவமை வாயிலாக கூறியது: விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைத்த போது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிப்பட்டன. வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாமல் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்னபின் கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்க கூறினார். இந்த உவமையின் பொருள் என்னவென்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது: இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மற்றவர்களுக்கோ எல்லாம் உவமைகள் வாயிலாகவே கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே: விதை இறைவார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்தில் இருந்து எடுத்து விடுகிறது. பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டு விடுவார்கள். முட்செடிகள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல்லுள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பயன் தருகிறவர்களை குறிக்கும். சிந்தனை.
விதைப்பவன் உவமை நாம் எல்லோரும் நன்றாக அறிந்த தெரிந்த உவமையாகும். இறை வார்த்தையை உள்வாங்கிக் கொள்ளுகின்ற நான்கு வெவ்வேறு வழிகளை இந்த உவமை எங்களுக்கு காட்டுகின்றது. இங்கு விதைக்கப்படுகின்ற விதைகள் இறைவார்த்தையாகும். நான்கு விதமான மக்கள் இந்த விதைகள் விழுகின்ற பாதை, பாறை, முட்புதர், நல்ல நிலம் என்பவற்றிற்கு ஒப்பிடப்படுகின்றார்கள். இந்த நிலங்களை இயேசு விளக்குகின்றார். பாதையில் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் யாரென்றால், வார்த்தையை கேட்கிறார்கள், ஆனால் உடனே பேய்கள் வந்து அவர்களின் உள்ளத்தில் இருந்து அந்த வார்த்தைகளை எடுத்துச் சென்று விடுகின்றன. பாறை மீது விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் யாரென்றால், வார்த்தையை மகிழ்ச்சியோடு கேட்பவர்களாவர், ஆனால் இவர்கள் வேரற்றவர்கள். அதாவது சிறிது காலமே வார்த்தையை ஏற்றுக்கொள்வார்கள். சோதனைகள் வரும்போது இவர்கள் நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். முட்புதர்களுள் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் யாரென்றால், இவர்கள் வார்த்தையை கேட்டு ஏற்றுக்கொள்கின்றார்கள், ஆனால் காலப்போக்கில் வாழ்க்கையின் கவலைகளாலும் செல்வங்களாலும் இன்பங்களாலும் நெரிக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாத கனிகளை கொடுப்பவர்களாவர். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்டு நல்ல தாராள உள்ளத்தோடு அதை ஏற்றுக்கொண்டு அதில் நிலைத்து நின்று நற்கனி கொடுப்பவர்களாவர். நாங்கள் எந்த வகை நிலத்தை சேர்ந்தவர்கள் என்று சிந்திப்போம். பெரும்பாலும் மூன்றாவது நான்காவது நிலங்களை சார்ந்தவர்களாகவே நாங்கள் இருப்போம். அதாவது முட்புதர்களுக்குள் விழுந்த விதைகளாகவோ அல்லது நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாகவோ நாங்கள் இருப்போம். அன்றாடம் செபிப்போம், திருப்பலியில் பங்கு கொள்ளுவோம், அருட்சாதனங்களை பெற்றுக்கொள்ளுவோம். அதே வேளையில் உலக கவலைகளாலும் செல்வங்களாலும் இன்பங்களாலும் நாங்கள் நெரிக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாத கனிகளை கொடுப்பவர்களாவோம். இயேசு இங்கு சொல்லுகின்ற கனிகளை நாம் தூய ஆவியாரின் கனிகளோடு இணைத்து பார்க்கலாம். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவையே அவை.
நாம் முதிர்ச்சி அடைந்த கனிகளை கொடுக்கிறோமா, முதிர்ச்சி அடையாத கனிகளை கொடுக்கிறோமா என்பதை கண்டுகொள்ள வேண்டுமென்றால் மேற்சொன்ன கனிகளை கவனமாக நாங்கள் பார்க்க வேண்டும். நாம் கொடுக்கும் கனிகள் முதிர்ச்சி அடைந்த கனிகளாக இருக்க வேண்டுமென்றால் 10 கட்டளைகள், தலையான பாவங்கள் இவற்றை தாண்டி இறைவார்த்தையில் எமது வாழ்வு ஊன்றி நிற்க வேண்டும். நாம் கொடுக்கும் கனிகள் உதாரணமாக அன்பு, பொறுமை, நம்பிக்கை, தன்னடக்கம் போன்றன மற்றவர்களின் கிறிஸ்தவ வாழ்வுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கின்றன என்று பார்க்க வேண்டும். தூய ஆவியின் கனிகளை இன்று சிந்தித்து பார்ப்போம். இந்த கனிகள் எமது வாழ்வில் எங்கே நிறைய கனிகின்றன, எங்கே பற்றாக்குறையாய் இருக்கின்றன என்று கண்டு கொண்டு நிறைய இருப்பதை நினைத்து மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். குறைவாய் இருப்பதைக் கண்டு அவற்றை நிறைவாக்க உழைப்போம். செபம். ஆண்டவரே, உமது வார்த்தைகள் எமது வாழ்வில் நிறைந்த பயனளிக்க எமது வாழ்வை இந்த உலக நாட்டங்களில் இருந்து விடுதலையாக்கியருளும். ஆமென்.